தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சிலே நீங்காதான் தாழ் வாழ்க. அற்புதமாக திருப்புன்கூர் திருத்தலத்திலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். சிவலோக நாத சுவாமியாக அற்புதமாக அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய திருப்புன்கூர் திருத்தலம். இங்கே எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவலோகநாத சுவாமியாக அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு சில நாட்களிலே குடமுழுக்கு விழா காண இருக்கின்ற இந்த அற்புதமான திருத்தலத்திலே ஒரு சிறப்பு உண்டு. அன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக பழக்க வழக்கங்களிலே சில சமூகத்தை சார்ந்த பெருமக்கள் ஆலயத்திற்குள்ளே வந்து இறைவனை வழிபட முடியாத ஒரு சூழல் இருந்த பொழுது, எப்பொழுது பார்த்தாலும் தில்லைக்கு எப்பொழுது போவாய், எங்கே போவாய், எப்படி போவாய் என்று கேட்டால் நாளைக்கு போவேன், நாளைக்கு போவேன் என எல்லோரிடத்திலும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய பெருமை படைத்தவர்தான் நந்தனார். அந்த நந்தனார் அற்புதமாக அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குட்டி திருத்தலம் இதோ நம் கண்களுக்கு விருந்தாக வருகிறது. இந்த நந்தனாருக்காக எல்லாம் வல்ல சிவபெருமானே நந்தியம்பெருமானை வழிவிடச் சொன்னார். சற்றே விலகியிரும் பிள்ளாய் என நந்தியம்பெருமானுக்கு காட்சி கொடுத்து நந்தி விலகி இருக்கக்கூடிய அற்புதமான திருக்காட்சியை இந்த தலத்திலே நாம் காண முடியும். எல்லாம் வல்ல இறைவனை பார்க்க முடியவில்லையே என்று உண்மையான ஆத்மார்த்தமான பக்தியோடு இருந்த அந்த நந்தனாருக்கு நந்தியையே விலகச் சொல்லி காட்சி கொடுத்த அற்புதமான திருத்தலம் திருப்புன்கூர். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த தலத்திலே வந்து இந்த பெரிய நந்தியையும் உள்ளே இருக்கக்கூடிய அற்புதமான சிவலோக நாத சுவாமியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானையும் அன்னை சவுந்தர நாயகியையும் வழிபாடு செய்தால் சகல சித்திகளும் கிடைக்கும். நந்தியையே விலகச் சொல்லி ஒரு அற்புதத்தை நிகழ்த்திய நந்தனாரை நாம் மறக்க இயலுமா? அந்த நந்தனார் இந்த சிறப்பை செய்ததினாலே தான் இன்றைக்கு எல்லா ஆலயங்களிலும் நாம் சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நந்தனார் செய்த புரட்சி சைவ உலகத்திலே இன்றைக்கும் பெரிதும் கொண்டாடப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம்.